Welcome to relax பக்கங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது maalikavinkelungakadhaikelunga. maanas எழுதிய விழி தாண்டிய கனவே, அத்தியாயம் அறுபத்தி ஒன்று. பிரபல டிசைனர் பரமேஷ் அவளை அழைத்திருந்தார். ஹாய் ஹாசினி, நான் பரமேஷ் பேசுகிறேன். ஹாய் சார், சொல்லுங்க, என்ன விஷயம்? நெக்ஸ்ட் வீக் நடக்க போகிற ஃபேஷன் ஷோ பற்றி தெரியும் இல்லை? ஓ தெரியும் சார். அதில் நியூ ஃபைண்ட் அப்படின்ற கேட்டகரியில் மாடல்ஸ்க்கு கூட காம்படிஷன் இருக்குது தெரியுமா? ம் Why can't we work together? என்னோட கம்பெனி நியூ ஃபைண்ட் கேட்டகரியில் வராது. பட் உன்ன மாதிரி புது மாடல் இன்ட்ரடியூஸ் பண்ணால் நாங்கள் அந்த கேட்டகரியிலையும் ஜெயிக்கலாம். அதுக்காகத்தான் அதுலேயும் பார்ட்டிசிபேட் பண்ணணும்னு நினைக்கிறேன். What do you say? மகிழ்ச்சியில் உள்ளுக்குள் துள்ளி குதித்தாள் ஹாசினி. சில நிமிடங்கள் யோசித்தாள். பரமேஷின் கம்பெனி எவ்வளவு பெரியது! அந்த பெயரின் கீழ் தான் அப்படி ஒரு பெரிய ஸ்டேஜில் அறிமுகமானால் தன்னுடைய ரேஞ்ச் எங்கேயோ சென்றுவிடும் என்று கணக்கிட்டாள். Okay sir, sure, we can work together என்று சொல்லிவிட்டு அழைப்பை துண்டித்தாள். விக்கியிடம் சென்றவள், விக்கி, எனக்கு ஒரு நல்ல ஆஃபர் கிடைச்சிருக்கு. பரமேஷ் நியூ ஃபைன் கேட்டகரியில் என்ன மாடலாக யூஸ் பண்ண கேட்குறாரு என்றாள். அதெல்லாம் எதுவும் வேண்டாம் என்றான் சட்டென்று. What do you mean Vicky? நான் உன்கிட்ட பெர்மிஷன் கேட்கவே இல்லையே. ஆனால் நீ பண்ணுறது எனக்கு பிடிக்கலையே. உனக்கு ஏன் பிடிக்கணும்? ஏன்னா நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்க போறவன். இதோ பாரு விக்கி, நீ பண்ணுறது கொஞ்சம் கூட சரியில்லை. நான் இப்போதான் என்னுடைய கரியரில் கொஞ்சம் கொஞ்சமாக மேலே வர ஆரம்பிச்சுக்கிட்டு இருக்கேன். இப்போ என்ன நீ தடை சொல்கிறது சரியில்லை. நான் தான் கல்யாணத்துக்கு அப்புறம் நீ இதெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு கண்டிஷன் போட்டேனே, நீயும் ஒத்துக்கிட்ட இல்லை? அது கல்யாணத்துக்கு அப்புறம் தானே, இப்போ இல்லை. தன் தோளை குலுக்கியவன், இப்பவே என் பேச்சை கேட்க மாட்டேன்ற. நீ மேலே போயிட்டனா அப்புறம் என்ன மதிக்க மாட்ட. அதனால இது வேண்டாம். Just shut up Vicky. நான் இதில் பார்ட்டிசிபேட் பண்ண தான் போகிறேன். நீயும் இதில் சீக்கிரம் ரெஜிஸ்டர் பண்ணு. இல்லைனா உன்னோட ஃப்யூச்சர் மொத்தமும் காலி ஆகிடும். அது என்னோட பிரச்சனை, நான் பார்த்துக்கிறேன். உனக்கு என்ன? அப்போ இதுவும் என்னோட இஷ்டம், நான் பார்த்துக்கிறேன் என்று சொல்லிவிட்டு வேகமாக அங்கிருந்து சென்று விட்டாள். அவள் சென்றதும் விக்கியிடம் வந்தாள் ஆராத்யா. விக்கி, இங்க பாரேன், ஏன் இப்படி பிடிவாதம் பிடிக்கிற? போடா ப்ளீஸ், இது ஒரு நல்ல பிளாட்ஃபார்ம். எங்கள் கம்பெனி கூட அங்கே ஸ்பான்சர் பண்ணுறாங்க. ரவிசங்கர் அங்கிள் சொல்லியே அனுப்புனாரு, உனக்கு இதில் நல்ல சான்ஸ் கிடைக்கும்னு சொல்ல சொன்னார். அதுக்காகத்தான் ஜெகன் கிட்ட ஃபோன் பண்ணி பேசினேன். அப்போதான் அவன் எல்லா விஷயத்தையும் சொன்னான். ஏண்டா இப்படி பண்ணுற? இப்போதான் கொஞ்சம் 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 வருஷமா உனக்கு பிடிச்சதையெல்லாம் பண்ணிக்கிட்டு பொறுப்பாக இருக்கேன்னு சந்தோஷப்பட்டேன். திரும்பவும் பழைய மாதிரி ஆரம்பிக்காதடா ப்ளீஸ். அப்பாவை பற்றியாச்சும் கொஞ்சம் யோசிச்சு பாரு. அவன் பதில் எதுவும் சொல்லாமல் வேலையை தொடர்ந்து கொண்டு இருந்தான். சரி, நீ நான் சொன்னா கேட்க மாட்ட, நான் அங்கிள் கிட்டேயே பேசிக்கிறேன் என்று வேகமாக அங்கிருந்து செல்ல முயன்றவளை பிழு பிடித்து இழுத்து சுவற்றோடு நிறுத்தினான் விக்கி. அவளுக்கு மிக அருகில் நெருங்கி நின்றான். அவன் கண்களை பார்க்க முடியாமல் பார்வையை அவள் தழைத்து கொள்ள அவள் கன்னம் பற்றி தன்னை பார்க்கச் செய்தான். இங்க பாரு பாப்பா, நீ இல்லாத என்னோட லைஃப்ல நான் எதையும் ஜெயிக்க விரும்பல. எனக்கு எதுவும் வேண்டாம், எந்த சக்சஸும் வேண்டாம். எனக்கு எதுவும் செய்யவே பிடிக்கல. ப்ளீஸ் என்ன கம்பல் பண்ணாத என்றான்.
பொங்கி வந்த அழுகையை கஷ்டப்பட்டு அடக்கி கொண்டாள் ஆரா. ப்ளீஸ்டா, இப்படி பேசாத. நான் உன்னோட டெஸ்டினி இல்லை. இப்படியெல்லாம் பண்ணி என்னை கில்ட்டியாக ஃபீல் பண்ண வைக்காதடா. உன்னை கெஞ்சி கேட்குறேன். எனக்கு கஷ்டத்தை கொடுக்குறவங்க கூட நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவ நான். நீ நீ என்று சொல்லி நிறுத்தினாள். ம் சொல்லு என்று அவளை ஊக்கினான். அவன் பார்வையை தவிர்த்து வேறு பக்கம் திரும்பிக் கொண்டவள், ப்ளீஸ்டா எனக்காக இதை பண்ணுடா என்று அவனிடம் கையை கூப்பியவள் பின் முகத்தை மூடி உடைந்து அழுதாள். சிறிது நேரத்தில் அவள் அழுகை அடங்கிவிட மெல்ல முகத்தில் இருந்து தன் கைகளை விலக்கி பார்த்தாள். விக்கி அவ்விடம் விட்டு எப்பொழுதோ சென்று இருந்தான். சமையல் அறையில் இருந்து வெளியில் வந்து பார்க்க விக்கி வாஷிங் மிஷினிலிருந்து துணிகளை எடுத்துக்கொண்டு மொட்டை மாடிக்கு சென்று கொண்டிருந்தான். வேகமாக வைத்தீஸ்வரனின் அறைக்கு சென்றாள். அங்கே அவர் அமர்ந்து புத்தகம் படித்து கொண்டிருக்க புரியாமல் அவர் அருகில் சென்று அமர்ந்தாள். அங்கிள், என்னாச்சு உங்க உடம்புக்கு? அவளை கண்டவர் புன்னகை முகமாக அவளை வரவேற்றார். வாடா, என்ன இங்க வந்திருக்க? அங்கிள், என்ன ஆச்சு? உங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னு விக்கி சொன்னான். அவசரமாக அறையின் வாயிலை ஒரு முறை பார்த்துவிட்டு மெல்லிய குரலில் ஆராவிடம் கூறினார். ஆமாமா, அவன் அப்படிதான் சொல்ல சொன்னான். திகைத்தாள் ஆரா. என்ன அங்கிள் சொல்றீங்க? அப்போ உங்களுக்கு ஒன்றும் இல்லையா? எனக்கு என்னடாமா, நான் நல்லா தான் இருக்கேன். இவன் தான் என்ன ரூம்ல இருந்து வெளியவே வரக்கூடாதுன்னு சொல்லி கதவை வெளியே தாழ் போட்டு வச்சுட்டான். இப்போதான் திறந்து ஜூஸ் கொடுத்துட்டு போனான். கதவை தாழ் போட மறந்துட்டான்னு நினைக்கிறேன். அதெல்லாம் எதுவும் இல்லை, மேடம் உன்னை பார்க்கணும்னு சொன்னாங்க, அதனால தான் கதவை திறந்து வச்சேன். குரல் வெளியில் இருந்து கேட்டது. வேகமாக எழுந்து அவனிடம் வந்தவள், டேய், இது என்ன விளையாட்டு? எதுக்கு இப்படி பொய் சொல்லி அவரை உட்கார வச்சிருக்க? மரியாதையா வந்து ஷோவில் கலந்துக்க ரெஜிஸ்டர் பண்ணு. முடியாது. ஆராவின் பின்னாலேயே எழுந்து வந்த வைத்தீஸ்வரன், என்னம்மா என்ன ஆச்சு என்றார். அவரிடம் விஷயத்தை கூறினாள் ஆரா. ஏண்டா இப்படி பண்ற? அப்பா சும்மா இரு, எல்லாத்துக்கும் காரணம் இருக்கு. அப்புறம் என்னடா காரணம் என்றாள் ஆரா கோப கோபமாக. நான் இந்த ஷோவில் கலந்துக்கிட்டா நிச்சயமா நீ சொன்ன மாதிரி எனக்கு கரியர்ல நல்ல ஃப்யூச்சர் கிடைக்கும். அதுக்கு அப்படி ஆச்சுன்னா இந்த ஹாசினி இன்னும் என்ன உடும்பு பிடியா பிடிச்சுக்குவா, என்னை விட்டு போக மாட்டா. அப்புறம் நான் எப்படி உன்னை கல்யாணம் பண்றது? அடுத்த நொடி ஆராவன் கன்னத்தில் பலார் என்று அறைந்திருந்தாள். பைத்தியமாடா நீ, என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க? என்ன கல்யாணம் பண்றதுக்காக உன்னோட ஃபியூச்சரை ஸ்பாயில் பண்ணிக்குவியா? உனக்காக என்ன வேணும்னாலும் பண்ணுவேன் பாப்பா. அதை கேட்டு உடைந்து போனவள் அப்படியே சோஃபாவில் அமர்ந்து குலுங்கி அழுதாள். அவன் கூறியதை கேட்டு திகைத்து போய் நின்றிருந்தார் வைத்தீஸ்வரன். அவரை பார்த்த விக்கி, என்னப்பா அப்படி பார்க்கற? நீ சொல்லு, உனக்கு உன் பையன் ஜெயிக்கணுமா இல்லை உனக்கு இவ மருமகளா வரணுமா? ஏதாச்சும் ஒண்ணுதான் நடக்கும். உனக்கு என்ன வேணும்னு நீ சொல்லு என்று கேட்டான். எனக்கு ஆறா மருமகளா வரணும், அதுக்காக என்ன வேணும்னாலும் நீ பண்ணு, நான் எதுவும் கேட்க மாட்டேன். எனக்கு இன்னும் ரிட்டையர் ஆக வருஷம் இருக்கு, அதனால நீ சம்பாதிக்கலனாலும் பரவாயில்ல என்றார் சட்டென்று. சூப்பர்ப்பா, எங்க நீ மாத்தி சொல்லிடுவியோன்னு நினைச்சு பயந்துட்டேன் என்றவன் அவள் அருகில் சென்று அவள் முன் மண்டியிட்டு அமர்ந்தான். பாப்பா இங்க பாரேன்.
அவளோ முகத்தை மூடி அழுது கொண்டே இருந்தாள். ப்ளீஸ் பாப்பா, இப்படி அழாத, எனக்கு கஷ்டமா இருக்கு. அவள் இன்னும் அழுது கொண்டே இருக்க தன் அப்பாவை முறைத்தான் அவன். எல்லாம் உன்னாலதான்ப்பா, நீ தான் இவளை இப்படி அழ வச்சுக்கிட்டு இருக்க. நான் என்னடா பண்ணேன்? ஒரு நாள் பொறுமையா இருந்திருந்தா அழகா நிச்சயதார்த்தம் முடிஞ்சு இந்நேரம் கல்யாணமே பண்ணியிருக்கலாம். எல்லாத்தையும் சொதப்பி வச்சுட்டு பாரு இப்போ எப்படி அழுதுகிட்டு இருக்கா. அவள் அருகில் வந்து அமர்ந்தவர், ஆரா இங்க பாருமா, அழாத, I am sorry, எல்லாம் என்னோட தப்புதான் என்று அவளை ஆறுதல் படுத்தினார். அவள் கையை வலுக்கட்டாயமாக அவள் முகத்தில் இருந்து எடுத்து தன் கைகளுக்குள் பொத்திக் கொண்டான் விக்கி. அழுது சிவந்த விழிகளோடு அவனை பார்த்தாள் ஆரா. சரி, எனக்கு ஒரே ஒரு பதில் சொல்லு. ஹாசினியோட பிரச்சனையெல்லாம் தள்ளி வச்சுட்டு நான் கேட்கறதுக்கு மட்டும் பதில் சொல்லு. நான் இப்போ இந்த காம்படிஷனில் பார்ட்டிசிபேட் பண்ணாமல் ஃபெயிலியர் ஆகிட்டேன்னா நீ என்னை வெறுத்துடுவியா? சி, என்னடா பேசுற? ஆனா அவ என்னை வெறுத்துடுவா பாப்பா. அப்படிப்பட்டவ கூட என்னை வாழ சொல்றியா? நான் உன்கிட்ட அன்னைக்கே சொன்னதுதான், என் வாழ்க்கையில எப்பவும் ஒரே ஒரு பொண்ணு தான், அது நீ மட்டும்தான். ஆனா நீ தான் என்னை புரிஞ்சுக்கவே மாட்டேன்ற. எனக்கு நீ வேணும், அவ்வளவுதான். அதுக்காக எதை வேணும்னாலும் செய்வேன். ஏண்டா என் மேல இவ்வளவு லவ்? நான் உனக்கு என்ன பண்ணேன்? நீ என்ன பாப்பா பண்ணல? முதல்ல இந்த கரியர் நீ கொடுத்தது, உனக்காக அதை விட்டு கொடுக்குறேன், அவ்வளவுதான். நான் என்ன இதை விட்டுட்டு வெளியவா வரப்போறேன்? இந்த ஒரே ஒரு சான்ஸ் மிஸ் பண்ண போறேன், அவ்வளவுதான். ஆனா இதை மிஸ் பண்ணா என்னோட பாப்பா எனக்கு கிடைப்பா. அதை விட பெரிய சந்தோஷம் வேற என்ன இருக்கு? முதன்முறையாக அவனை அவ்வளவு காதலோடு பார்த்தாள் ஆரா. காதல்ன்றது இதுதானாடா, ஃபர்ஸ்ட் டைம் ஃபீல் பண்றேன் என்றாள் சிறு புன்னகையோடு. ஆனா கூடவே மனசுல ஒரு வலியும் வருது. நம்மளை இவ்வளவு நேசிக்கிறவனோட ஃபியூச்சரை ஸ்பாயில் பண்றேனேன்னு கில்ட்டியா இருக்குடா. விடு பாப்பா, இந்த மாதிரி ஏகப்பட்ட ஷோஸ் வரும். நமக்கு கல்யாணம் மட்டும் ஆகட்டும். நீ என் கூட இருந்தா இன்னும் பெருசா நான் சாதிப்பேன். முதல்ல இப்படி அழறதை நிறுத்து. நீ லைஃப்ல எப்பவும் அழவே கூடாதுன்னு ஆசைப்பட்டேன். ஆனா எல்லாம் இந்த ஆளால தான் நீ இப்படி அழுதுகிட்டே இருக்க என்று வைத்தீஸ்வரனை முறைத்தான். அவர் பாவமாக முகத்தை வைக்க, சும்மா எதுக்குடா அவரை திட்டுற? அவருக்கு என்ன தெரியும்? நீ ஒழுங்கா அவர்கிட்ட முன்னாடியே சொல்லி தொலைக்க வேண்டியது தானே என்றாள் ஆரா கோபமாக. உரக்க சிரித்தார் வைத்தீஸ்வரன். போடா போடா, என் மருமக என் பக்கம்தான் என்று அவளை தன் தோளோடு அணைத்து கூறினார். ஓஹோ, ரெண்டு பேரும் கூட்டணியா? கல்யாணம் மட்டும் முடியட்டும், உங்க கூட்டணியை எப்படி உடைக்கிறேன்னு பாருங்க என்றான் கோபமாக. அதெல்லாம் சரிதான், அவன் நிச்சயமா உன்னை வேண்டாம்னு சொல்லுவான்னு எப்படி எதிர்பார்க்கிற என்றார் வைத்தீஸ்வரன். அப்பா, அவ என்னை பிடிச்சுக்கிட்டே இருக்கிறதுக்கு காரணம் என் மேலே இருக்கிற லவ் எல்லாம் இல்லை. நான் அவ கூட இருந்தா அவ சக்சஸ் ஆவா அப்படின்ற நம்பிக்கை. அது இல்லைன்னா ஆனா தானா என்னை விட்டு அவ போயிடுவா, சிம்பிள்.
ஆனா அவளை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சைன் போட்டு கொடுத்திருக்கியே, ஆரா கேட்டாள். அதெல்லாம் என்ன பண்ணணுமோ ஆல்ரெடி பிளான் பண்ணியாச்சு, நீங்க ரெண்டு பேரும் நிம்மதியா இருங்க என்று விட்டு அறைக்குள் சென்று எதையோ எடுத்து வந்து அவர்களிடம் நீட்ட அவர்கள் வாங்கி பார்த்து திகைத்தார்கள். டேய் என்னடா இது என்றார் வைத்தீஸ்வரன். ஏன் பார்த்தா தெரியலையா என்றவன் ஆராவில் கையில் இருந்ததை காட்டினான். இது எங்க கல்யாண இன்விடேஷன். ஷோ நடக்கிறதுக்கு முன்னாடி நாள் எனக்கும் ஆராவுக்கும் வடபழனி முருகன் கோயிலில் வச்சு சிம்பிளாக கல்யாணம். ஐம்பது பத்திரிகை தான் அடிச்சிருக்கேன். ரொம்ப நெருக்கமானவங்களை மட்டும்தான் கூப்பிட போகிறேன். ஷோ முடிஞ்சு மறுநாள் சாயந்தரம் ரிசப்ஷன், அதுக்கு தான் எல்லாரையும் கூப்பிட போகிறேன். அந்த இன்விடேஷனோட ப்ரூஃப் தான் இது என்று வைத்தீஸ்வரனின் கையில் இருந்ததை காட்டினான். இன்னும் ரெண்டு நாள் அது பிரிண்ட் பண்ணி ரெடியாகி வந்துடும். நாளைக்கு சாயந்தரம் ஜமுனா அம்மாவை டிஸ்சார்ஜ் பண்ணிடுவாங்க. எப்படியும் இன்னும் ரெண்டு நாளுக்குள்ள ஹாசினி ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணிடுவேன். அது முடிஞ்ச கையோட கல்யாண வேலையை ஆரம்பிக்க வேண்டியதுதான் என்றான் சந்தோஷமாக. ஆராவும் வைத்தீஸ்வரனும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டனர். அப்பொழுது ஆராவின் செல்போன் ஒலித்தது. ஜெகன்தான் அழைத்திருந்தான். விக்கி அவன் சொல்வதை கேட்காததால் அவனிடம் இருந்து பிரிந்து தனியாக ஒரு கம்பெனி புதியதாக ஆரம்பித்து அந்த பெயரில் ஷோவில் பங்கேற்கப் போவதாக கூறினான். விக்கி இல்லாததால் ரம்யா தன் மாடலாக வர ஒப்புக்கொண்டதாக சொன்னான். நான் என்ன ஆரா பண்ணட்டும், நான் பண்ணது தப்பா என்றான். இல்லை என்றவளின் மனம் கனத்து போனது. ஏன் தான் இந்த விக்கி இப்படி பண்ணான்னு தெரியல. எனக்கு அவனை விட்டுட்டு பண்ணணுன்ற எண்ணம் எல்லாம் இல்லை. ப்ளீஸ் என்னை தப்பா நினைக்காத ஆரா என்றான் ஜெகன். அழைப்பை துண்டித்தவள் விழிகளில் மீண்டும் கண்ணீர் துளிர்த்தது. பாப்பா விடு, மறுபடியும் ஆரம்பிக்காத என்று அதட்டினான் விக்கி. நான் ரொம்ப கீல் கில்ட்டியாக ஃபீல் பண்ணுறேன்டா என்றாள். அடி வாங்க போற பாப்பா நீ என்று கோபமாக கூறியவன் சட்டென்று அவள் கன்னம் பற்றி நெற்றியில் அழுத்தமாக முத்தம் வைத்தான். அந்த ஒற்றை முத்தத்தில் அவனுடைய காதலை தன் உயிர் ஆழம் வரை உணர்ந்தாள் ஆராத்யா. விக்கி நினைத்தபடி எல்லாம் நடந்ததா? தெரிந்து கொள்ள தொடர்ந்து கேளுங்க, கதை கேளுங்க. மீண்டும் சந்திப்போம்.